ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற serial வந்து ரிவ்யூ வந்து பார்க்க போகிறோம். அந்த suntv serial review பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஏன்னா மொபைல் தொலைஞ்சு போனதுலேருந்து அதுக்கப்புறம் வந்து மனசே சரியில்லை. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் சீரியலே வந்து போடலை. அதுக்கப்புறம் மானிட்டேஷன் வேறு வந்து கிடைக்கவே இல்லை. அது வேறு வந்து துக்கத்துக்கு மேலே துக்கம்னு சொல்லுவாங்க. அது வேறு வந்து மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா ஒவ்வொன்றும் கஷ்டப்பட்டு ரிவ்யூ பண்ணது ஒவ்வொன்றும் லட்சக்கணக்கில் வந்து போயிருக்கு. எல்லாருக்குமே இது தெரியும். கிட்டத்தட்ட 3 லட்சம் வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்கு. இந்த நேரத்தில் இப்படி மானிட்டேஷன் வந்து கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக இருந்தது. இனிமேல் நம்ம வந்து அந்த serial ஃபோட்டோ வைக்கலன்னா அவ்வளோ பேர் பார்க்கணும். இப்போவே வியூஸ் பார்ப்பீங்க, ரொம்ப கம்மியாக தான் வந்து 50 100 கூட வந்து போகலை. இதே serial ஃபோட்டோ போட்டிருந்தா இப்போ லட்சக்கணக்கில் வந்து போயிருக்கும். இதனால தான் வந்து போகல. இப்போ சிங்கப்பெண்ணே எப்படி serial பார்ப்போம். இதில் வந்து அன்பும் ஆனந்தி சேரணும்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆசைப்படுறாங்க. இந்த வாரமும் முதல் இடத்துல டிஆர்பி ரேட்டில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து முதல் இடத்துல இருக்குது. இப்போ ஆனந்தி கூட அன்பு வந்து 2 பேரும் சேரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தாங்க. இந்த நேரத்தில் ஆனந்தி வேற கர்ப்பமாக இருக்காங்க. இப்போ ஆனந்தியோட அக்காவுக்கு வந்து திருமணம் ஆக போகுது. அப்போ வில்லன் வந்து கடத்திட்டு போயிடுறாரு. அப்புறம் அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா திருப்பி வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஒரு வழியாக கல்யாணம் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆனந்தி கர்ப்பமானதை வந்து எல்லார்ட்டையும் வந்து வேணும்னே வந்து பார்த்திங்கன்னா வில்லன் வந்து சொல்லிடுறாரு. இதனால் ஆனந்தி வந்து ரொம்ப கவலைப்படுறாங்க. இப்படி அப்பா அம்மாவுக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சு போச்சு அப்படின்னு. கிராமத்தில் இதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு வந்து குழந்தை உண்டாயிருந்தாங்க. அது இப்போ செஞ்ச அதே மாதிரி தான் ஆனந்திக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அன்பு வந்து சொல்கிறா, ஆனந்தி வந்து எவ்வளோ நல்லவ அப்படின்னு எனக்கு தெரியும். கண்டிப்பாக அவளுக்கு தெரியாமல் தான் இந்த தப்பு வந்து நடந்திருக்கு. கண்டிப்பாக அவளுக்கு தெரிஞ்சு இந்த தப்பு கண்டிப்பாக நடந்திருக்கவே செய்யாது. ஏன்னா ஆனந்தி எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியும். அதனால் ஆனந்தி காலத்தில் நான் தாலி கட்டி அவளை என் மனைவியாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தான் வந்து முடிவு பண்ணணும். இப்போ வந்து அன்பு வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஆனந்திக்கு வந்து தெரியாமல் தான் நடக்குது அப்படி சொல்கிறார். அவர் வந்து அப்பாவா இல்லை வேறு யாரோ அப்பாவா யாராக இருந்தாலும் சரி நான் ஆனந்தியை ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறாரு. இப்போ பஞ்சாயத்தில் என்ன முடிவு பண்ண போகிறாங்க தெரில. சரி நீங்கள் தாலி கட்டி ஏற்றுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அன்பு வந்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி கழுத்தில் தாலி கட்டி மனைவியாக வந்து ஏற்றுப்பார். ஆனால் அதுக்கு ஆனந்தி சம்மதிப்பாங்களா அப்படி தெரியல. ஆனந்தி வந்து இல்லை, அந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு நான் முதல்ல கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அன்பு வந்து என் கழுத்தில் தாலி கட்டணும் அப்படி சொல்லுவாரா, இல்லை அன்பு ஏற்றுக்கவே மாட்டேன், யார் குழந்தையோ அவன் தான் என் கழுத்தில் தாலி கட்டணும்னு சொல்ல போகிறாங்களா அப்படின்னு வந்து தெரியலை. பார்க்கலாம். எப்படி இருந்தாலும் சரி, இந்த serial வந்து முதல் இடத்துல வந்து கொஞ்சம் வாரமாகவே இருக்குது. எல்லாருமே விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.